omsakthi. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். அடிகளார் தரிசனம். சென்னை கடற்கரையில் உலக சமாதான ஆன்மீக வேள்வி வரலாறு காணாத வகையில் சரித்திரம் படைத்தது. அதன் பிறகு அருள் திரு அடிகளார் அவர்கள் சென்னை மாவட்ட ஆன்மீக பயணத்திற்கு வருகை தர இசைந்தார்கள். அவர்களை அழைக்கும் முகத்தான் சித்தர் பீடத்திற்கு நானும் தொண்டர்கள் சிலரும் சென்றபொழுது அருள் திரு அடிகளார் அவர்களை தரிசித்து திருவடிகளில் வணங்கி எழுந்தோம். எங்களோடு அடிகளார் உரையாடினார்கள். அந்த உரையாடல் எங்கள் நெஞ்சை நெகிழ வைத்த உரையாடல். அது வெறும் உரையாடல் அன்று, அருள் மழை, அமுத மழை, தெவிட்டாத தேன் அமுதம். சென்னை மாவட்ட ஆன்மீக பயணம் பற்றி சில அறிவுரைகளை கூறிவிட்டு எங்களை அனுப்பிவிடுவார்கள் என்றே நினைத்தோம். அடிகளார் நீண்ட நேரம் எங்களோடு உரையாடினார்கள். என்ன சார், உலக சமாதான மாநாட்டை amma எப்படி நடத்திக் காட்டிற்று பார்த்தீர்களா சார்? இவ்வளவு பெரியதாக நடக்குமென்று நினைத்தீர்களா சார்? இதை யார் சார் நடத்தினார்கள்? அம்மாவே நடத்திற்று. என்ன, எப்படி இருந்து சார்? கேள்விகள் மேலோட்டமானவை. சாதாரண நிலையிலும் கூட நான் அடிகளாரோடு இருக்கிறேன், மறந்துவிடாதே என்றல்லவா amma அருள்வாக்கில் கூறியிருக்கிறாள். கேட்பது அடிகளார்தானா அல்லது உள்ளிருந்து அம்மாவே இப்படி பேசுகிறாளா? நம் வாயிலிருந்து என்ன வருகின்றது என்று பார்க்கிறாளா? ஆமம்மா, ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. இவ்வளவு பெரிய நிகழ்ச்சி ஒரு சிறிய அசம்பாவிதமில்லாமல் சிறப்பாக நடக்கும்படி amma செய்துவிட்டது. எத்தனையோ தீய சக்திகளை ஏவிவிட்டார்கள். மாநாட்டுப் பந்தலை நெருங்க விடாமல் amma பார்த்து கொண்டது. இது எங்களில் ஒருவர் கூறிய பதில். amma நம்ம கூட இருக்கிற வரைக்கும் நாம் எதுக்கு சார் பயப்படணும் என்றார் அடிகளார். பின்தொடர்ந்தார். இப்போது சொல்கிறேன் கேளுங்கள் சார். இந்த உலக சமாதான ஆன்மீக மாநாட்டிற்கு யார் யார் தொண்டு செய்தார்களோ அவர்கள் அத்துணை பேருக்கும் தக்க தருணத்தில் amma தக்கபடி பலன் கொடுக்கப் போகிறது. இந்த மாநாட்டிற்கு தெரிந்தோ தெரியாமலோ தொண்டு செய்தவர்கள் அத்துணை பேரும் அந்த உண்மையை அறியப் போகிறார்கள். ஏன் சார், இந்த sitharpeedam எப்படி இருந்தது, எப்படி வளர்ந்திருக்கிறது பார்த்தீர்களா? இவ்வளவு பெரிய மாநாடு நடந்ததற்குப் பிறகுதான் பலருக்கு புத்தி வந்திருக்கிறது என்று சொல்லியபடி ஒரு கேலி புன்னகையை வீசினார் அடிகளார். நாங்கள் மிரள மிரள விழித்தோம். பின் விளக்கம் தந்தார் அடிகளார். ஆரம்ப காலத்தில் என்னவோ சொன்னால் நடக்கிறதே இங்கே என்று வந்தீர்கள். சொன்னதெல்லாம் நடந்ததை பார்த்து தொடர்ந்து வர ஆரம்பித்தீர்கள். எத்தனையோ எதிர்ப்புகள் கிளம்பின. amma வேறு சோதிக்க ஆரம்பித்தது. நம்பிக்கையை விட்டுவிட்டீர்கள். பிறகு கடனுக்காக வந்தீர்கள். இப்போது இவ்வளவு பெரிய மாநாடு நடந்ததற்கு அப்புறம் பெருமைப்படுகிறீர்கள் இல்லையா?
amma இதற்கு முன்னால் நடந்த மாநாட்டுக்கெல்லாம் தொண்டர்களை சோதித்துக் கொண்டே இருந்தது. அந்த சோதனைகளை தாங்க முடியாமல் மனம் சோர்ந்தும் போனீர்கள். இப்போது இந்த மாநாட்டிற்கு பிறகு எல்லோருக்கும் தனிப்பட்ட முறையில் ஒரு சந்தோஷம். ஆஹா, இவ்வளவு பெரிய சாதனையில் பெற்றோமே நாமும் பங்கு என்று சந்தோஷப்படுகிறீர்கள் இல்லையா? amma இப்போதுதான் தனிப்பட்ட முறையில் சந்தோஷத்தை கொடுக்க ஆரம்பித்துள்ளது. இனி என்ன ஆனாலும் மட்டும் விட்டு அம்மாவை விடாதீர்கள். இனிமேல் நீங்கள் தொண்டு செய்யச் செய்யத்தான் உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளை அடுத்து உங்களுடைய குடும்பங்களுக்கே சந்தோஷம் அனைத்தையும் கொடுக்கும். தொண்டு செய்வதை விட்டுவிடாதீர்கள். பேசிச் சாதித்த காலமெல்லாம் போயிற்று. இனி பேசுகிறவர்களுக்கு இங்கே இடமில்லை. யார் யார் என்ன தொண்டு செய்கிறார்களோ இனி அதை வைத்துத்தான் இங்கே எதிர்காலம் என்று சொல்லிக்கொண்டே வந்த அடிகளார் அவர்கள் திடீரென்று சாதாரண மனிதரைப் போல பேசத் தொடங்கினார்கள். ஏன் சார், நீங்களெல்லாம் அம்மாவிடம் பொன் வேண்டும், பொருள் வேண்டும், அது வேண்டும், இது வேண்டும் என்று கேட்கிறீர்கள். நானும் இப்போது எனக்கு மூன்று மணி நேரம் ஓய்வு கொடு amma என்று கேட்கிறேன். பார்த்தீர்களா சார், நாம் எல்லோருமே அம்மாவை வேண்டிக் கொள்ள வேண்டியிருக்கிறது என்றார்கள். உடனே அடிகளார் அவர்களை பற்றி தப்பு கணக்கு போட்டிருந்தோமேயானால் ஏமாந்திருப்போம். ஏன் எடுத்து வந்த வாக்கு அப்படி. அம்மாவுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அதெல்லாம் சரி சார், செல்வாடையை போட்டுக்கொண்டு தப்பு செய்கிறார்கள், அடுத்தவர்களை அதிகாரம் பண்ணுகிறார்கள். அவர்களையெல்லாம் amma பக்கத்திலேயே வைத்திருக்கிறதே, அவர்கள் செய்வதெல்லாம் அம்மாவுக்கு தெரியாதா என்று நினைக்கிறீர்கள். அவர்கள் செய்வதெல்லாம் அம்மாவுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஒரு மூக்கு அடைத்துக் கொண்டால் அடுத்த மூக்கிலே காற்று வரும். அதனால் மூக்கு அடைத்திருப்பதே தெரியாது. அடுத்த மூக்கும் அடைத்துக் கொண்ட பிறகுதான் வேதனை. அதுவும் நரக வேதனை. நரகம் என்பது வேறெங்கும் இல்லை சார், நமக்குள்ளேதான் இருக்கிறது. இரண்டு மூக்கும் அடைப்பட்ட பிறகு அனுபவிக்கிறோமே, அதுதான் சித்திரவாதை. உயிர் போய்விட்டால் கூட பரவாயில்லை என்று தோன்றும். ஆனால் சாமான்யமாக உயிர் போகாது. திருந்துவதற்கு சந்தர்ப்பம் தருகிறேன், திருந்திக் கொள்ளுங்கள். சார், amma மாபெரும் சக்தி சார். இமயமலை மாதிரி அதை தூக்கி பிடித்திருக்க வேண்டியிருக்கிறது. உங்கள் எல்லோரையும் பள்ளிக்கூடத்தில் amma சேர்த்து விட்டிருக்கிறது. இனி நீங்கள் எல்லாம் செய்ய வேண்டியது என்ன? கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொள்ளலாம் என்றால் புத்தியில் ஏறமாட்டேன் என்கிறதே, நமக்கு எதற்கு வீண் வம்பு எல்லாம்? பேசாமல் குருவை பிடித்து கொண்டால் தீர்ந்தது பிரச்சனை. நம்மை தேர்ச்சி பெற வைப்பது அவர் கடமை அல்லவா? குருபிரானே, உம்முடைய புகழுக்கு ஒளி சேர்க்கக்கூடிய வழி எனக்கு இல்லை. ஏனெனில் என்னைச் சுற்றிலும் அழுக்கு. இன்னும் சொல்லப்போனால் நானே அழுக்கு. ஆனாலும் உமது பார்வையினால் அதனை சுட்டு பொசுக்கலாமே. இந்த பாரில் உனக்கு ஒப்பார் யார் உள்ளனர்? எனக்கு அன்னையும் நீயே, தந்தையும் நீயே, மெய் விளக்கம் அளிக்க வந்த சுடர் விளக்கும் நீயே. உமது பாதாரவிந்தங்களை சரணடைகிறேன். தங்கள் குளிர்ந்த கடைக்கண் பார்வையினால் அடியனேற்கு அந்த அத்வைத ஆனந்தத்தை நல்கி அருள வேண்டும். ஓம் சக்தி அம்மாவே சரணம் amma.
அன்னையின் உரு அவரே குரு. உண்மையின் கரு திருவே குரு. ஓம் சக்தி, ஓம் சக்தி.